அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சையிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹாபி அஜ்மைன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நுசூஸில் வந்து ஏழாவது ஹதீஸ், சரிங்களா? இந்த ஏழாவது ஹதீஸில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டால், ஃபி குல்லி கபதின் ரத்துபத்தின் அஜ்ருன் அப்படின்னு கொடுத்துருக்கு. அதாவது வந்து ஒவ்வொரு ஈரமான கல்லீரலுக்கும் கூலி உண்டு, சரிங்களா? கபித் அப்படின்னா வயிற்றில் உள்ள ஒரு உறுப்பு, அதை கல்லீரல் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அதாவது நாம் எந்த ஒரு பிராணிக்கோ மனிதனுக்கோ இறக்கப்பட்டோம் அப்படின்னா அதனுடைய கூலி வந்து அல்லா இடத்துல இருக்கும். என்னது? அல்லாஹ் நமக்கு இறக்கப்படுவான், சரிங்களா? இந்த ஹதீஸ் யார் அறிவிக்கிறா அப்படின்னு கேட்டால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு வந்து அறிவிக்கிறாங்க. ஒரு மனுஷன் வந்து தாகத்தில், கடுமையான தாகத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கான். அப்படி போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கிணத்தை வந்து பார்க்கான். அப்போ அந்த அதில் வந்து கிணத்துல கிணத்தை பார்த்தோன்னைக்கு அதில் இறங்கி அவன் தண்ணி குடிக்கான். பிறகு அந்த கிணத்தை விட்டு வெளியேறுதான். அப்போ பார்க்கும் பொழுது வந்து ஒரு நாய் வந்து நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு இருக்கு. தாகத்தில் காரணமாக அது வந்து என்ன செய்யுது, மண்ணை வந்து நக்கிக்கிட்டு இருக்கு, ஈரமான மண்ணை வந்து நக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ உடனே அந்த மனிதர் வந்து சொல்லுதாரு, என்ன வந்து எது அடைஞ்சிச்சோ அதே மாதிரி தாகத்துலேருந்து இந்த நாய் வந்து அடைஞ்சிருக்கு, இந்த நாய் தாகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுதாரு. உடனே திரும்ப வந்து கிணத்துக்குள்ளே இறங்குதாரு. அவருடைய காலுறை, அந்த காலத்து உரை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், அந்த தார் போடுதாங்கல்ல, தாருக்கு ஒரு சாக்ஸ் போடுதாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும். அப்போ அதில் தண்ணி அள்ளலாம், அப்படி தானே? அந்த காலுறையில் வந்து தண்ணியை நிரப்புதாரு. நிரப்பிட்டு அதை தன்னுடைய வாயால் கவ்விக்கிட்டு மேலே ஏறி வந்து நாய்க்கு வந்து தண்ணி கொடுக்காரு. இதன் காரணமாக அல்லாஹ் தாலா வந்து அவருக்கு நன்றி செலுத்துதான். நன்றி செலுத்திட்டு அவரை மன்னிக்கான். புரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி செலுத்தினா அப்படின்னா அல்லாஹ் பாவத்தை மன்னித்து அவருக்கு உயர்ந்த அந்தஸ்துகளை கொடுப்பான். அப்போ கூறினார்கள், யா ரசூலல்லா, சஹாபாக்கள் கேட்காங்க, யா ரசூலல்லா, நிச்சயமாக இந்த மிருகங்கள் விஷயத்துலேயும் எங்களுக்கு கூலி உண்டா அப்படி சொல்லி கேட்காங்க. ஏன்னா நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால தானே இந்த மனிதருக்கு வந்து இப்போ சக்கரல்லாஹு லஹு ஃப கஃபர லஹு அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ இதே மாதிரி எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேட்கும்போது ரசூலா ஃபகால, ரசூலா சொல்கிறாங்க, ஒவ்வொரு என்ன ஒவ்வொரு ஈரமான கல்லீரலுக்கும் கூலி உண்டு அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஹதீஸ் நம்ம பார்ப்போமா? அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
பைனமா ரஜுலுன் எம்சி பி தரீக்கின், பாதையிலே ஒரு மனிதர் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது இஸ்தத்த கடுமையானது, அழகி அத்தசு தாகம் அவருக்கு கடுமையானது. ஒரு பாதையில் நடந்து சென்று நடந்து ஒரு மனிதர் சென்று கொண்டிருக்கும் பொழுது தாகம் அவருக்கு கடுமையாக இருந்தது. ஃப வஜத பியரன் ஃப நசல, ஃப வஜத பியரன் ஒரு கிணற்றை கண்டார். ஃப நசல எனவே இறங்கினார். ஃபீஹா அதிலே இறங்கினார். ஃப ஷரீப இன்னும் நீர் குடித்தார். சும்ம ஹரஜ இன்னும் வெளியேறினார் கிணத்தை விட்டு. ஃபைதா கல்புன் எலுஹசு எனவே அப்பொழுது ஒரு நாய் நாக்கை தொங்கவிட்டு கொண்டிருந்தது. யஅகுலு நக்கியது, இந்த இடத்துல சாப்பிடுகிறதுன்னு சொல்லக்கூடாது, நக்கியது சரா. சரானா என்ன மண்? ஈர மண்ணுன்னு குறிக்கும்னா ஈரமான ஒரு மண். அப்போ மண்ணை நக்கி கொண்டிருந்த மின அத்தசி மினல் அத்தசி தாகத்தின் காரணமாக மண்ணை நக் நக்கி கொண்டு இருந்தது. ஃபகால ரஜுலு எனவே அந்த மனிதர் சொன்னார், லகது திட்டமாக பலக ஏற்பட்டிருக்கிறது, ஹாத கல்ப இந்த நாய்க்கு திட்டமாக ஏற்பட்டிருக்கிறது, மினல் அத்தசி தாகத்தின் நின்றும் இந்த நாய்க்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்த பலக வந்து ஹதச உடைய அர்த்தம், சரிங்களா? மிஸ்லுல்லதி அப்படிப்பட்டதை போன்று, காண பலக மின்னி எனக்கு ஏற்பட்டிருந்ததை ஏற்பட்டிருந்ததே அப்படிப்பட்டதை போன்று தாகத்தின் காரண தாகத்தினின்றும் இந்த நாய்க்கும் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். ஃப நசல பிகர கிணற்றிலே இறங்கினார். ஃப மலஅ எனவே நிரப்பினார். ஹுஃபஹு அவருடைய காலுரை நிரப்பினார். மான் தண்ணீரால் அவருடைய காலுரை நிரப்பினார். சும்மா பிறகு அம்சகஹு இன்னும் பிடித்தார். பி ஃபீஹி அவருடைய வாயால் பிடித்து கொண்டார். ஹத்தா ரக்கிய ஏறுத வரைக்கும், ஏன்னா ஏறுத வரைக்கும் அவருடைய வாயால் கவி கொண்டார், இல்லை பிடித்து கொண்டார். ஃபசக்கா ஃபசக்கல் கல்ப இன்னும் நாய்க்கு நீர் புகட்டினார். ஃப எனவே ஷக்கரல்லாஹு லஹு அல்லாஹ் அவருக்கு நன்றி பாராட்டினான். ஃப கஃபர லஹு இன்னும் அவனை மன்னித்தான். காலு கேட்டார்கள், யா ரசூலல்லா யா ரசூலல்லா யா அல்லாஹ்வுடைய தூதரே, இன்னலனா ஃபி ஹாதல் பஹாயிமில் பஹாயிமி லிஅஜ்ரன், அதாவது இந்த மிருகங்களுடைய விஷயத்திலும் நிச்சயமாக இந்த மிருகங்களுடைய விஷயத்திலும் எங்களுக்கு கூலிங்கிறது உண்டா? ஃபி குள்ளி கபதின் ரத்துபத்தின் அஜரும், அதாவது ஒவ்வொரு ஈரமான கல்லீரலுக்கும் கூலி என்பது உண்டு. சரிங்களா? புரிஞ்சுட்டிங்களா? அந்த ஹதீஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ சரகு பார்ப்போம், சரிங்களா? சரகுல் முஃப்ரதாத்தி ஒற்றை வார்த்தைகளின் விளக்கம். அத்திச தாகித்தான், அதனுடைய முலாரி எழுத்தசு. அஹசல் ஹாஜத இலா சுர்பில் மாஇ தண்ணீர் குடிப்பதின் பக்கம் தேவையை உணர்ந்தார், அதான் தாகித்தார்னு அர்த்தம். வகு அத்தசானு இன்னும் இஸ்மு ஃபாயில், அத்திசவுடைய இஸ்மு ஃபாயில் என்னது? அத்தசன் இருக்கும் சில இடத்துல, சில இடத்துல அத்தஸ் அத்திசன் இருக்குன்னா அதனுடைய இஸ்மு ஃபாயில் அத்தசானு. மஸ்தர் வந்து அத்தசுன். இஸ்தத்த கடுமையாக இருந்தது, அதாவது ஜாத அதிகமான இருந்தது. தக்குலு நீ கூறுவாய், இஸ்தத்தல் பர்து யௌம, பர்துனா குளிர், இஸ்தத்த கடுமையாக இருந்தது, யௌம இன்று, இன்று குளிர் கடுமையாக இருந்தது என்று நீ கூறுவாய். அதான் அதே அந்த கடுமையாக இருந்ததுன்னா எதுனாலும் சரி அதிகமாக மிகைச்சு இருக்கக்கூடியதை இஸ்தத்தான் நம்ம சொல்லுவோம். பிஅருனா என்னது? ஹுஃப்ரத்து. பிஅருனா கிளி, அதுக்கு கிணறு. ஏன்னா பிஅருனா கிணறு, அதுக்கு எப்படி விளக்கம் சொல்கிறாங்கன்னா ஹுஃப்ரத்துன் குழி, அமீக்கத்துன் ஆழமான ஒரு குழி, யுஸ்தஹருஜு வெளியாக்கப்படுமே, மின்ஹல் மா உ தண்ணீர் எதிலிருந்து வெளியாக்கப்படுமோ அப்படிப்பட்ட ஒரு ஆழமான ஒரு குழி. பிஅரு என்பது முஅன்னசுன், சரிங்களா? அதனுடைய பன்மை ஆபாரும். என்ன லகச கல்பு எலுஹசு. லகச அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், அந்த நாக்கை தொங்கு கொண்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்ல, லஹச எல்ஹசு. அஹரஜஹு வெளியாக்கியது, லிசானகு அதனுடைய நாக்கை வெளியாக்கியது, மின் ஹரி வெப்பத்தின் காரணமாக, அவ் அல்லது அத்தசின் தாகத்தின் காரணமாக, என்னன்னான்னு சொல்லிக்கலாம்னா மஸ்தரு லகுசுன் வ லுஹாசுன். சரா துராபுன் நதியுன். சரானா என்னது? துராபு மண், நதியுன் ஈரமான ஒரு மண். பலக ஷெய் ஷெய் எப் எபுலகு, பலகவுடைய முலாரி என்னது? எபுலகு. என்ன வசல இலைஹி அதன் பக்கம் சேர்ந்தார். மஸ்தர் வந்து புலோகம். ஹுஃபுன்னா என்னது? சாக்ஸ்ன்னு பார்த்தோமா. இல்பசு ஃபி ரிஜிலி கால்களிலே, ரஜுலுல் கிடையாது ரிஜிலு, ரஜுல்னா மனிதன், ரிஜில்னா கால், கால்களில் அணியப்படுமே, காலில் அணியப்படுமே அப்படிப்பட்ட ஒன்று. மினல் ஜில்தி ரகீக்கி மெல்லிய தோளிலால் ஆன கா தோளினின்றும், மெல்லிய தோளினின்றும் என்ன காலில் அணியப்பட அணியப்படுக அணியப்படக்கூடிய ஒன்று. ஹுஃபுனுடைய ஜம்உ ஹைஃபாஃபுன். அம்சக செய் பியதீஹி, அதாவது அதனுடைய அவருடைய கையால் அந்த பொருளை பிடித்தார். என்ன கபல பிடித்தார், அழகி பிகா அதை கொண்டு அவர் பிடித்தார் அப்படிங்கிறது, சரிங்களா? இந்த கைங்கிறது தான் இந்த இடத்துல பிகான்னு சொல்லி வந்திருக்கு. என்ன வேற ஒன்றும் இல்லை, அம்சக சரகு கபல தான். ரக்கியோட முலா முலாரி எர்கா. ரக்கியன்னா என்னது? சைத ஏறினான்னு அர்த்தம். யுக்காலு கூறப்படும் ரக்கிய பி சுல்லமி ஏணியில் ஏறினான்.
ரக்கிய ஜபல மலையில் ஏறினான். ஏ கீழேருந்து மேலே ஏறுறதுக்கு தான் இந்த ரக்கியங்கிற வார்த்தை பயன்படுத்தப்படும். அதுக்கு தான் மலை ஏணி அப்படிலாம் சொல்கிறாங்கன்னா அவ் அலைஹி அதில் அதிலே ஏறினான். மஸ்தர் ருக்கியுன் ஷக்க ஷக்கரல்லாஹு லஹு யஷ்குரு, அதாவது அல்லாஹ் அவருக்கு நன்றி பாராட்டினான். ஷக்கருடைய முலாரி யஷ்குரு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐ அதாவது கபில அமலகு, அவருடைய அமலை ஏற்றுக்கொண்டான். அல் பஹீமத்து அப்படின்னா என்ன? குல்லு தாத்தின் அர்பா கவாஇம மின் தவாபில், சரிங்களா? மின் தவாபில் பர்ரி வல் பஹ்ரி, பர்ருனா பூமியில், என்ன அதான் நிலப்பரப்பில், பஹ்ருனா கடல் பரப்பில், நிலப்பரப்பில் கடல் பரப்பில் உயிரினங்களிலிருந்து, தவாப்னா மிருகங்களிலிருந்து, உயிரினங்களிலிருந்து நாலு கால் உடைய ஒவ்வொன்றுமே, அதுக்கு தான் பஹாயின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நாலு கால்கள் உடைய ஒவ்வொன்றுமே என்னது தான் பஹாயிம் அப்படி சொல்லி சொல்லுதாங்க. புரிஞ்சுட்டிங்களா? பஹீமாவுடைய ஜம்மு பஹாயிம். அஜ்ருன்னா கூலி, இவதுல் அமளி செயலுக்கு பகரமா, வைந்திஃபாவு பிரயோஜனம், அஜ்ருடைய பன்மை உஜூர். கபீதுனா என்னது? உதவுன் மின் அலாயில் ஜிஸ்மி, உடம்பில் உள்ள உறுப்புகளிலிருந்து ஒரு உறுப்பு. வகிய ஃபி பத்தனி, இன்னும் அது எங்கே இருக்குது? ஃபி பத்தனி, ஃபில் பத்தனி வயிற்றில் இருக்கான். என்ன முஅன்னசு, இதுவும் முஅன்னசு தான். ஜம்மு அக்பாதும். ரத்துபுன் லித்துல் யாபிசு, ரத்துபுன்னா என்னது? ஈரமானதுன்னு பார்த்தோம்ல. லித்துனா எதிர்ச்சொல் யாபிஸ், காய்ந்ததனுடைய எதிர்ச்சொல் தான் ஈரமானது. குல்லு கபிதின் ரத்துபத்தின், ஒவ்வொரு ஈரமானதனுடைய கல் கல்லீரல் அப்படின்னா என்னது? ஒவ்வொரு ஈரமான கல்லீரல்னா என்னது? அல் முராது நோக்கமாகிறது, பிகா இங்கே உள்ள நோக்கமாகிறது, குல்லு ஹைவான் ஹையின் ஒவ்வொரு உயிருள்ள வி விலங்கையும் குறிக்கி, ஏன்னா இல்லை உயிரினங்களையும் குறிக்க அப்படின்னு வச்சுக்கோங்க. கஃபரல்லாஹு லஹு யகஃபிரு, கஃபருடைய முலாரி யகஃபிரு. சத்தரகு கஃபரை மன்னித்தான்னா சத்தரகும் அவரை மறப்பானா, வஃபா அன்பு அவரை தொட்டு மன்னிப்பானா, அவருடைய பாவங்களை மறைச்சி மன்னிச்சிருவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ ஈஸியாக நம்ம என்ன செய்யலாம், உயிரினங்களுக்கு நம்ம உதவி செய்கிற மூலியமாக அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளையில் நம்மளுடைய பாவங்களை மறைச்சானா கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு தருவான். புரியுதா? மஸ்தர் வந்து குஃப்ரானுன் மகஃபிரத்துன், என்ன வல்லா காஃபிருன் கஃபூருன் கஃபாருன். இந்த காஃபிருன் இஸ்மு ஃபாயிலான்னு சொல்லலாம், கஃபாருன்னு சொல்லலாம். ஆனால் இது மஸ்தராகவும் என்ன செய்யப்படுது, பயன்படுத்தப்படுது. சரிங்களா?
ஈலஹாத்துன் நஹ்வியத்துன் இலக்கணத்தை சார்ந்த தெளிவுகள். ஃபைதா கல்புன் எலுஹசு ஹாதிஹி இங்கே இதா என்பது ஃபுஜாயியா. முதல்ல இது என்பது தான் ஃபுஜாயியான்னு பார்த்தோம். இந்த இடத்துல எப்படி இதா என்பது ஃபுஜாயியா, புரிஞ்சுக்கிட்டீங்களா? மூணாவது கதை ஹதீஸில் தமாரின் ஒன்றில் பார்த்தா இது ஃபுஜாயியான்னு கொடுத்துரும். இந்த இடத்துல என்னது இதா என்பது ஃபுஜாயியா. வ துஃபீது பயந்தரும் உக்கு உக்கு நிகழ்வதை ஷெய்ன கைர முத்தவக்கீன், அதாவது இதுக்கு என்ன அர்த்தம் என்னன்னு கேட்டால் தாமதம் இல்லாமல், இல்லை இப்படி போட்டுக்கோங்க, எதிர்பாராத ஒரு விஷயம் நிகழ்வதை பயந்தரும். திடீர்னு வந்துட்டு என்ன திடீர்னு வந்துட்டு அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு தான் இந்த இதா ஃபுஜாயாவுடைய இதா. நகு உதாரணத்தை பாருங்கள், உங்களுக்கு புரியும். தகல்த்து நான் நுழைந்தேன், ஃபஸ்ல வகுப்பறையில் நான் நுழைந்தேன், ஃப இதா திடீர்னு முதீரு தலைமையாசிரியர் எஸ்அலு அனி துல்லாபி முத்தாஹிரீன தாமதமாக வந்த மாணவர்களை தொட்டும் கேள்வி கேட்டார். வஃபி தன்சிலி குரானில் பாருங்கள், ஃபல்கா அசாஹு அவருடைய கம்பை போட்டார். ஃப இதா எனவே திடீர்னு ஹி அதுவாகிறது, சோபானும் முபீனும் தெளிவான பாம்பாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இந்த இதுலேயும் கொடுத்துருப்பாங்க. வ நசா எதகு ஃப இதாஹி பைலாவு லின் நாதிரின் கையை வெளியாக்கணுன்னைக்கு அப்போ திடீர்னு பார்த்தா பார்க்கக்கூடியவங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு, வெண்மையாக தெரிஞ்சிச்சு. எஜூசுல் இபுதிதாவு பி நக்கீர பி நக்கீரத்தி நக்கீராவை கொண்டு ஆரம்பிப்பது கூடும் இந்த ஃபுஜாயாவுடைய இதா. என்ன பாதல் இதழ் ஃபுஜாயத்தி ஃபுஜாயாவான இதாவுக்கு பிறகு நக்கீராவான இஸ்மை கொண்டு ஆரம்பிப்பது கூடும். கமா ஃபில் ஹதீசி ஹதீஸில் வந்துள்ள அந்த ஒன்றை போல. வைலைக்க மிசாலன் ஆகர மற்றொரு உதாரணம் உன் பக்கம் இருக்குது. ஹரஜித்து நான் வெளியேறினேன், மினல் பைத்தி வீட்டிலிருந்து நான் வெளியேறினேன். ஃப இதா திடீர்னு சுர்த்தியின் மினல் பா பில் பாபி வாசலிலே போலீஸ் இருந்தார். சுர்த்திங்கிறது நக்கீராவான ஒரு இஸ்மா தான் சொல்கிறாங்க. லா தாத்தி வராது, இதழ் ஃபுஜாயியா ஃபுஜாயா என்பது ஃபுஜாயியாவான இதா என்பது வராது. ஃபி அவ்வளில் கலாமி வார்த்தையினுடைய ஆரம்பத்தில் வராது. ஒரு சென்டென்ஸ் ரெண்டாவது சென்டென்ஸுடைய ஸ்டார்டிங்கில் தான் இருக்கும், ஆரம்பத்தில் என்ன செய்யாது வராது. அதான் கலாமுடைய ஆரம்பத்தில் வாசகத்துடைய ஆரம்பத்தில் ஃபுஜாயியாவான இதா வராது. வலா ததுஹலு அலல் ஜும்லத்தில் ஃபேலியத்தி ஜும்லா ஃபேலியான் மீது நுழையாது. நசல ஃபில் பேரி கிணற்றிலே இறங்கினார். நசலல் பேரன்னு சொல்லிக்கலாம், ஃபீ நுழைக்காம நசலல் பேரன்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? எஜுசு ஹதுஃபு ஃபீ ஃபீயை போக்குவதும் கூடும். நசபுல் மக்கானி மாது மாதுதை என்ன அதாவது வந்து இந்த மஹதூதுனா குறிப்பிட்ட வரையறுக்கப்பட்ட இடத்தில், குறிப்பிட்ட இடத்துல நசப் செய்வதில் இந்த மாதிரி உள்ள இடங்கள்ல கூடும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா குறிப்பிட்ட நசபுடைய இடத்துல ஃபீயை போக்கிட்டு சொல்வது கூடும். அப்புறம் பாருங்க, எங்கிட்டலாம் அந்த குறிப்பிட்ட இடம்? பாத நசல, நசலுக்கு பிறகு, தகலக்கு பிறகு, சக்கனக்கு பிறகு. காலத்தாயில் அல்லாஹ் தலா சொல்லுவான், வ சக்கன்து ஃபி மசாக்கின் இல்லதீன வலமு அன்ஃபுசஹும். அன்ஃபுசஹும் இந்த இடத்துல ஃபீ சேர்ந்துருக்கா? யா ஆதமுஸ்குன் அன்த வ ஜௌஜுகல் ஜன்னா, ஃபில் ஜன்னான்னு சொல்லாமல் ஜன்னான்னு வந்திருக்கா? இந்த இடத்துல போக்கப்பட்டிருக்கு. அப்போ இருக்கலாம், போக்கலாம். கூடும் வந்துட்டாலே இருக்கும், போக்கப்படும் அப்படின்னு அர்த்தம் மனசில் பயிச்சுக்கோங்கன்னா. மல ஹுஃபஹு மா அன், இந்த இடத்துல ஹுனா மா மா அன்கிறது தம்யீஸ். தம்யீஸ் காலுறை, அவனுடைய தன்னுடைய காலுறை நிரப்பினான். எதை நிரப்பினான்? இந்த சென்டென்ஸை எது விளக்குது? மா அன், தண்ணீரால் அவனுடைய காலுறை நிரப்பினான். அப்போ மூடலான ஒன்றை எதை விளக்குதோ அதுதான் தமீஸ், அப்படி தானே? தமீஸும் என்ன அமல் செய்யும்? தக்குழு நீ கூறுவாய், மலாத்து கூப மா அன், கோப்பையில் நான் நிரப்பினேன், தண்ணீரால் கோப்பையை நான் நிரப்பினேன். மலாத்துல் கலாம ஹிப்ரன், மையால் பேனாவை நான் நிரப்பினேன். கால மல ஹுஃபஹு மா அன், என்ன இங்கே போகிறணும், இங்கே லாலல் அத்தீபுன். என்ன அத்தீபுன்னா யார்? ஒரு கவிஞருடைய நேம். ஏன்னா க ஒரு அத்தீபுங்கிற கவிஞர் சொல்கிறாரு, லன் அஜுஅ மா ஹமல்து கலமன். இது வந்து அவர் வந்து கவிதையாக சொல்கிறாரு. அவர் வந்து ஒரு எழுத்தாளர், சரிங்களா? பேனாவை நான் சுமந்திருக்கும் சுமந்திருக்கும் வரை, இல்லை பேனாவை நான் சுமந்திருக்கும் காலமெல்லாம் நிச்சயமாக நான் பசித்திருக்க மாட்டேன். எழுத்துல மெய்மறந்து பெறுவார். பசி ஏற்பட்டால் கூட அவருக்கு பெருசாக தெரியாதாம், சரிங்களா? அம்லா ஊஹு ஹிப்ரன், இன்னும் அவர் என்ன செய்வார்? மைய அதில் நான் நிரப்பியிருப்பேன். ஃபை எம்லா உனி திப்ரன். இந்த திப்ரன்கிற வார்த்தைக்கு நீங்கள் இல்மன் போட்டாலும் சரி, ரகபன் ஃபில்லத்தன் அப்படின்னு போட்டாலும் சரி, ஆனால் எழுத்து அந்த அளவுக்கு அவர் சொல்றார், கல்வியால் என்னை நான் நிரப்பி இருப்பேன், சரிங்களா? அந்த அளவுக்கு அவர் வந்து முழுக்க எழுத்துக்களில் ஈடுபாடோடு இருப்பாராம். புரியலைன்னா என்கிட்ட வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி கேளுங்கண்ணா. அம்சகா பி ஃபீஹி, அல் ஃபமுங்கிற வார்த்தை யஜூசு கூடும், ஹதுஃபு மீமிஹி அதனுடைய மீமை போக்குவது கூடும். இந்த இலாஃபத்தி, இலாஃபத்துடைய நேரத்தில் அதனுடைய மீமை போக்குவது வந்து கூடுமா. ஏற்கனவே இது என்ன இஸ்முன்னு பார்த்தோம், ஃபமுங்கிற வார்த்தை அஸ்மால் சித்தா அஸ்மால் ஹம்சா இதுலேயே நம்ம பார்த்தோம்ல, அது எத்தனாவது ஹதீஸு?
மொதல் ஹதீஸில் நம்ம பார்த்தோமா அஸ்மால் ஹம்சா பற்றி சொல்லப்பட்டிருந்துச்சா என்ன? இப்போ நான் மொதல் ஹதீஸில் பார்த்தேன், மூணாவது ஹதீஸில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் என்ன செய்யணும்? உடனே பின்னோக்கி போய் ஒரு தடவை வந்து பார்த்துடணும். சரிங்களா? மொதல் ஹதீஸில் நாலாவது தமாரினை எடுத்து நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கடுத்து இதை நிப்பாட்டி வச்சு பார்த்துட்டு திரும்ப வரணும். அப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்ல பாடம் புரியும். சரிங்களா? ஃபமுங்கிற வார்த்தை இலாஃபத்துடைய நேரத்தில் இந்த ஃபமுல உள்ள இந்த மீம் என்ன இலாஃபத்துடைய நேரத்தில் அதனுடைய மீம் போக்குவது கூடும். ஐயோ வ யோரபு ஏராப் கொடுக்கப்படும். ஹீன இதன் அந்நேரத்தில் யாரபல் அஸ்மா இ ஹம்சத்தி அஸ்மால் ஹம்சாவுடைய ஏராப் அந்நேரத்தில் கொடுக்கப்படும். அந்த மீமை போக்கிய நேரத்தில் மீம் இருக்க நேரத்தில் நார்மலாக அசலான ஏராபு கொடுக்கப்படும். அது போக்கப்பட்ட நேரத்தில் ஏன்னா எழுத்துக்களை கொண்டு அஸ்மால் ஹம்சானா எதை கொண்டு ஹரக்கத் கொடுக்கப்படும்? எழுத்துக்களை கொண்டு ஹரக்கத் கொடுக்கப்படும். பாருங்கள், ஃபூக்க சகீருன் உன் வாய் சிறியது. இஃப்தகு ஃபாக்க உன்னுடைய வாயை திற. மாதா ஃபி ஃபீக்க உன்னுடைய வாயிலே என்ன இருக்கிறது. சரிங்களா? வஃபில் ஹாலத்தி பக்காயின் மீமிஹி அதனுடைய மீமிலே, அதாவது வந்து எங்கே பார்த்தோம் இந்த லைனை, ஃபி ஹாலத்தில் பக்காயி இருக்கும் நிலையில் மீமிகி அதனுடைய மீமோடு இருக்கக்கூடிய நிலையில் யோரபு ஏராப் கொடுக்கப்படும். அப்படி சொன்ன சட்டத்தை தான் இங்கே சொல்கிறாங்கன்னா பி அலாமத்தில் ஏராபி அசலியத்தி அசலான ஏராப் அடையாளத்தை கொண்டு ஏராப் கொடுக்கப்படும். மீமோடு இருக்கும்போது அசலான ஏராப்பு தான். என்ன பைத்துன் பைத்தன் பைத்தின் பைத்த பைத்தி பைத்து இப்படி கொடுக்கப்படும். ஏராப் இருக்க நேரத்தில் ரஃபோடைய நிலையில் ஃபூ, நசபுடைய நிலையில் ஃபா, ஏன்னா ஜர்ருடைய நிலையில் ஃபி, அதைத்தாங்க சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் மீம் இருக்குது, அதனால் ஃபமுகு மக்தூஹுன் அவனுடைய வாய் திறந்திருக்கிறது. ஃபத்தக மரீது ஃபமகு நோயாளி அவனுடைய வாயை திறந்தான். நார்மலாக கொடுக்கப்பட்டிருக்கா. லா யஹ்ருஜு வெளியாக்காதே மித்லு போன்று ஹாதல் கலாமி இந்த வாசகத்தை போன்று வெளியாக்காதே மின் ஃபமி ஃபமிக்க உன்னுடைய வாயிலிருந்து இந்த வாசகங்களை போன்று நீ வெளியாக்காதே அப்படி சொல்லி சொல்றாரு. சரிங்களா? அதாவது இந்த பேச்சு மாதிரி நீ வெளியாக்காதே. இப்போ மீம் இருக்கனால இந்த இடத்துல அசலான ஏராப் ரஃபோ இருக்கா, நசபு இருக்கா, ஜர் இருக்குது. சரிங்களா? நீங்கள் உன் உன்னுடைய வாயிலிருந்து இந்த வாசகத்தை போன்று நீ வெளியாக்காதே, அதான் இந்த பேச்சு பேசாத அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுதான் அப்படி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் இருக்கட்டும். அதுக்கடுத்து பின்னாடி அதுக்கடுத்து பார்ப்போம்னா அல்லாஹ்வுடைய உதவியால். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்குள்ள நன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு முழுமையாக தரட்டும். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.